இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னா நம்ம வந்து கொண்டாட்டம் போடுறது எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு பொண்டாட்டி போயிட்டா நம்ம இனிமேல் ஜாலி தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. சில பேருடைய வீட்டில் வந்து அவங்கவுங்க மனைவிகளை பொறுத்து கணவன்மார்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக கொஞ்ச நாள் தற்காலிகமாக அங்கே போய் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏதோ ஹெல்த் இஷ்யூ சம்திங் எதாவது இருக்கலாம். அப்படி இருக்கும்போது கூட பொண்டாட்டி ஊரில் இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அப்படின்னு வந்து ஒரு தூரத்தில் எங்கேயாச்சும் ஒரு விஷயத்தில் எட்டி பார்த்தாலும் தான் பொண்டாட்டி தான் கூட இல்லை அப்படிங்கிற வருத்தம் எல்லா கணவனும் கண்டிப்பாக அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் ஆன புதுசு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு தூரமாக இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க. இங்கே வந்து அன்பு, பாசம் இது எல்லாமே நம்ம வந்து நம்மளை தாண்டி அம்மா அப்பா எல்லாம் நமக்காக இருந்து அப்புறம் நமக்குன்னு சொல்லி வர ஒரு உறவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது மனைவி தான். எந்த சூழ்நிலையிலும் கணவன் வந்து மனைவி எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது அவங்க அவங்களுடைய சூழ குடும்ப சூழலே பொறுத்தது. எல்லோரும் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணலான்ட்டு பண்ணேன். ஆனால் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து சாதாரணமான வார்த்தையாக எல்லோரும் சொல்லிக்கிட்டு சுற்றினாலும் கண்டிப்பாக அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. இதை யார் ஒத்துக்கிறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.